வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை அப்படி இருக்க போது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் வந்து 8ல் இருக்கார். அதுவும் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களையும் நமக்கு ஒரு எமோஷனல் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு 5ல் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்களையும் அந்த ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கும்போது நிறைய குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கணும், நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் எமோஷனாக இருக்கும். ஏன்னா குரு போகிறது செவ்வாயோட சார்ந்த, செவ்வாய் 8ல் இருக்கும்போது அந்த மாதிரி 2 5 8ன்னும் போதே கொஞ்சம் வந்து கணவன் மனைவி குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் நம்ம ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை விட்டு மண்டையை குழட்டுவாங்கன்னு வச்சுக்கோப்பேன். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதி 4ல். ஸோ 3ஆம் அதிபதி 4 அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி வக்கரமாக இருக்கனால உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக தான் இந்த பிரச்சனை வரும், மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதியான குரு, 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு வாக்குவாதங்களால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் வந்து ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் ஒரு கதம சப்ப சப்பச்சான்னு இருக்கும். ஸோ கொஞ்சம் இடியாப்ப சிக்கல் வர மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதி சுக்கிரன் 12ல் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் வந்து நிறைய அலைச்சல், கணவன் மனைவியோட இவங்க ஒரு ஊருக்கு போகிறது வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் மனம் விட்டு பேசவே முடியலைங்க, கொஞ்சம் பிஸியாகவே இருக்காருங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா போகிறது வந்து செவ்வாயோடைய சாரத்தில் போகும்போது அது வந்து 8ல் இருக்கும்போது அந்த மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதனால் வந்து ஒரு டென்ஷன், என்ன இந்த இது வீட்டை பார்க்காம சுற்றிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கு என்னன்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்து போங்க. இதெல்லாம் மாத கிரகங்கள், அதனால் உடனே மாறிடும். ஸோ அது வரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதியான புதன் வந்து 11ல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஏதாவது வராத காசு இப்போ உழுக்குனீங்கன்னா டப்புன்னு வந்து அந்த காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 நாட்கள் திங்கள் செவ்வாயில் எந்த ப்ராப்ளம் இல்லைனாலும் புதன் வியாழனில் வந்து ஒரு சின்ன எமோஷன்ஸ் இருக்கும். சந்திராஷ்டம நாளம்ன்ற போது கொஞ்சம் வந்து அந்த உப்பு மற்றும் சர்க்கரை போட்டு கரைசல் நீங்கள் குடிச்சிங்கன்னா அது வயிற்றில் இருக்கும்போது அந்த சந்திராஷ்டமம் வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏன்னா வந்து அந்த உப்பு கரைசல் வந்து அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதி வந்து 11 இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், ஏற்கனவே சொன்ன நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களையும் புதிய வாய்ப்புகளை கொடுத்துரும். என்னடா அது இவருக்கு அப்படி ஒரு வாழ்க்கை அடிக்கிற மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்பா சார்ந்த உறவுகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அது புதன் வியாழனில் மாத்திரம் கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு தேவையில்லாத ஒரு மன பயங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அன்றைக்கி ட்ராவல் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் ரீதியான விஷயங்களை பெருத்த லாபங்கள் அளித்ததுக்கான வாய்ப்புகளை நல்லா ஏற்படுத்தும். ஏன்னா 10ஆம் அதிபதி சூரியன் 11 இருக்கும்போது அந்த மாதிரி லாபங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ 12 சுக்கிரன். ஸோ 12 சுக்கிரன் போது 7 12 போது அந்த ஒரு சின்னதாக ஒரு செலவு சம்மந்தமான விஷயங்களோ ஏதோ சின்ன சின்ன விஷயத்துக்காக ஒரு சின்ன மன உளைச்சல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு நடுவில் நடக்கும். அதனால் சில பேர் வந்து கோச்சிக்கிட்டு உங்ககிட்ட பேச மாட்டேன்னு கூட இருக்கலாம். ஸோ கொஞ்ச நாள் அதெல்லாம் சரியாயிடும். ஸோ லைஃப்ன்றது அந்த கிராஃப் இருந்தால் தான் லைஃப் வந்து ஜாலியாக இருக்கும். ஒரே மாதிரி இருந்ததுன்னா அது லைஃபுடைய அந்த பெப்பே இல்லாமல் போயிடுன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போங்க, ஓகேங்களா? ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து 11 இருக்கும்போது சிறப்பான வளர்ச்சி, தொழில் ரீதியான விஷயம் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த புதன் வியாழன் கிழமையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு போது ராகு வந்து 5ல் இருந்த சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் குழந்தைகள் செலவு வைக்கிறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலையில் வந்து ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது 7 செவ்வாய் தசையிலும் கணவன் மனைவியினோட சின்ன சின்ன கருத்து பேதங்கள் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. என்னங்க ஒரே நெகட்டிவாக இருக்குன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்டு அது 8ல் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்குன்றதுலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்திரம் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரீதியில் வந்து அதுவும் வந்து 4ஆம் அதிபதி. ஸோ 4ல் வந்து அவர் வந்து வக்கரமாக இருக்கார். ஸோ அம்மாவுடைய பிடிவாதம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அதனால் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குமானால் கொஞ்சம் காலதாமதமாகி ஒரு சொத்து சம்மந்தமான விஷயங்களோ பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதி வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் வந்து கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி இருந்தாங்க. ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11ல் இருக்கார். ஸோ பெருத்த லாபங்களையும் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதனால் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் வந்து 11ல் இருக்கிறனால வந்து 8ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது பெருத்த லாபங்களையும் வராத காசு வர்றது இந்த மாதிரி விபரீத ராஜயோகங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 12ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இல்லாட்டி மனைவிக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வணக்கம் நேயர்களே, டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் சாமி இருக்கா இல்லையா, சாமி எப்படி கும்பிடணும், சாமிக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது. சில பேர் இல்லை சார், நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்குன்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்செந்தூரில் போய் பிச்சை அடி அவனோட தோஷம்லாம் களைஞ்சிருன்றான். என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, எங்கள் குருநாதர் திரு GK அவர்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான், பரிகாரம் எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி தசையோ செவ்வாய் பார்வையுடைய, நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதுக்கு பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே ஒழிய சின்னது ஆவே ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, சின்னது ஆவே ஆகாது, இன்னும் பெருசாகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க. என்ன பிரார்த்தனை? நான் என்ன சொல்கிறேன், இது பண்ணு அது பண்ணு, அங்கே போய் ஓமம் வலை அதை பண்ணு இதை பண்ணு, எதுக்கியா? வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கான், அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்டை துணி இல்லாமல் இருக்குது, படிக்க வசதி இல்லாமல் இருக்குது, அதுக்கு செஞ்சுட்டு போ. எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே கொடு, இப்படி கொடு, இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும். இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்லைங்க. சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா, சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மன ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும். முதல்ல வந்து சண்டை மேலெல்லாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அது தீ தீ தீன்னு குதிக்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது. எனக்கு வந்து அது உண்மையாக பொய்யான்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, காலைல வருவோம், ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக இடத்துல டெப டெப டெபன்னு போட்டு ஓடிடுவோம். அப்படி கிடையாதுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடணும். உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும். அது யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படியே என்னமோ காலைல வரதே சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டேன், இந்தா சூடம் காட்டிட்டேன், இந்த ரெண்டு பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெனு கார்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக சாமியோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அமைதியாக உட்கார. சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க. நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்கும்னா, அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில் இல்லை, உள்ளே தான் இருக்குன்னு தோணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும். இப்போ எனக்கெலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சுது. அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது, இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வைப் இருக்குது. அந்த வைப்ரேஷன் நம்ம உணர்வோம், ஓகேங்களா? ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார். நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம் ஒழிய, அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இதை கர்மா இருக்குன்னா அந்த கர்மாவுக்கு வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க, பிரார்த்தனை வைங்க. சாமிகிட்ட போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும், என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மனதார வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க. அந்த பிரச்சனைலாம் எங்கே போகுதுனே தெரியாதுங்க. அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்டிகுலர் டைம், இப்போ ஒரு 4:30லேருந்து 5 மணியோ அல்ல 5லேருந்து 6 மணியோ, சாமி என்னால் வந்து காலைல எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், ஒரு 15-20 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும். இறைவனோடு நீங்கள் ஒன்றை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு உண்மை எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க, சரக்கு அடித்தா போதை கிடைக்கும், கஞ்சா அடித்தா போதை. நீங்கள் இறைவனோட ஒன்றிட்டீங்கன்னா அதை விட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன்றி பாருங்கள். ஏன்னா என் லைஃப்பில் நடந்தது, என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமியை திட்டினாள். இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணாமண்ணா திட்டினாள். ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலேன்னு சொல்லி திட்டினேன். ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன், என்ன பண்ணுவேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு. ஆனால் காரணம் என்னென்னா, இறைவனை உணரும் பொழுது நம்ம அமைதியாயிரும். ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ, அதனால தான் அடிக்கடி சொல்லுது, ஐயோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு. பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு, அதோடு ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும். அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். செம லைஃபுங்க, செம லைஃபு. நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நன்றி, வணக்கம்.